சங்கீதக்காரன் சொல்லுகிறார், சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்னு வாசிங்களா.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
இது தாவீதின் சங்கீதம். அவர் சொல்றாரு, கர்த்தர் தமது ஜனத்திற்கு தெளிவாய் சொல்லுகிறார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களா. அப்புறம் சொல்றார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். நல்ல வார்த்தை பிரியமானவர்களே. பல போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், நிந்தைகள், ஏமாற்றங்கள், அவமானங்கள், தோல்விகள், இப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு என்ன செய்வாராம்? பலன் கொடுப்பாராம். அல்லேலூயா. உங்களுக்கு குறைவுகள் காணப்படலாம், பலவீனங்கள் காணப்படலாம், நீங்க பாவம் கூட செய்திருக்கலாம். ஆனா மனம் திரும்புவதற்கேற்ற ஒரு சிந்தை வேணும் பிரியமானவர்களே. யார் தமது ஜனம்? நான் தான் இந்த கடந்த வாரம் பூரா அதை பற்றி நான் தியானிச்சுட்டு இருந்தேன். நீங்க சொல்லுங்களேன். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அப்படியானால் தமது ஜனம் என்றால் யார்?
அவருக்கு பயந்து
கர்த்தருடைய சித்தம் செய்கிறவர்கள், அண்ணன் பயந்து நடக்கிறவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ மற்ற ஜனங்களுக்கெல்லாம் அவர் என்ன சொல்றாரா, நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும்
மழை பெய்ய
மழையை என்ன செய்யறாரா? வாசிங்களா. ஐம்பத்தஞ்சு மத்தேயு சுவிசேஷம் அஞ்சு நாற்பத்தஞ்சா இருக்கும்.
இப்படி செய்வதினால்
அதுக்கு அடுத்த வசனம். ஆ அதான் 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 நினைக்கிறேன். வாசிங்க வாசிங்க.
இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள்.
ஆ ஆ இருப்பீர்கள்.
அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேல் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்.
அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் காமன். இது எல்லாருக்கும் உண்டு பிரியமானவர்களே. பூமியில பிறந்திருக்கிற சகல ஜனங்களுக்கும் இந்த ஆசீர்வாதம் உண்டு. வேதம் அழகாய் சொல்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், நான் எல்லாருக்குமே மழையவும் சூரியனுடைய வெளிச்சத்தையும் இப்படி என்னெல்லாம் கொடுத்திருக்காரு ஒட்டுமொத்த ஜனங்களுக்கும். ஆ காற்று வேற, தண்ணீர் வேற, இன்னும் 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 முக்கியமான ஒரு காரியம் இருக்கு. ஆ ஆ என்னமோ சொல்றீங்க, ஆனா எனக்கு கேட்கலையா? வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்.
அவள் ஆமா, அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார்.
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
பிரியமானவர்களே, இது யாருக்கெல்லாம் பொருந்தும்? எத்தனை பேருக்கு இது உண்டு? தமது ஜனங்களின் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து தெரியல. ஒன்பது பதிமூணு வாசிங்க மத்தேயு.
பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய்க் கற்றுக்கொள்ளுங்கள்.
ஆ ஆ போய் கற்றுக்கொள்ளுங்கள், நீதிமான்களை அல்ல பாவிகளே மனம் திரும்புவதற்கு.
நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் அழைக்க வந்தேன்.
இப்ப தமது ஜனனா யாரு? எல்லாரும் பிரியமானவர்களே. இப்போ ஒண்ணு இருபத்தி ஆறு வாசிங்க ஆதியாகமம்.
பின்பு தேவன், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
ஆ நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டா. இப்ப வாசிங்க ரெண்டு பத்து எபிரேயர்.
ஏனென்றால் தமக்காகவும்
ஏனென்றால் அவர் அவர் உண்டாக்குனது எல்லாமே எதுக்காகனா தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தை தமக்காக தானே உண்டாக்குனாராம்.
தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர்
சகலத்தையும் அது உள்ள மனுஷன் வந்துருவான். உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவருடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது. அப்போ எல்லாவற்றையும் உண்டாக்குனது தனக்காக, அந்த சகலத்தையும் உண்டாக்குனது ஏனென்றால், வாசிமா, ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் அவரே அதை உண்டாக்குனாராம்.
தமக்காகவும் தம்மாலே.
எல்லாவற்றையும் உண்டாக்குனாராம். அதை மனிதனும் அடங்கும், எல்லா மனிதனும். இப்ப தமது ஜனம்னா யார் உங்களுக்கு புரியணும்? யார் தமது ஜனம்னா? இஸ்ரவேல் ஜனங்கள் எழுத்தின்படி விசேஷமானவர்கள், மாற்றுக்கருத்தில் ஆராதனை உங்களுக்குரியதான், வேதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதான், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான். எவர்களை முன்னறிந்தாரோ, எட்டு இருபத்தி ஒன்பதுல இருக்கும், வாசிக்க வேண்டாம். ரோமர்ல எவர்களை முன்னறிந்தார், எவர்களை முன்குறித்தார், எவர்களை மகிமைப்படுத்தினார், எவர்களை நீதிமானாக்கினார், இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த சிந்தை இருக்கு பிரியமானவர்களே. அநேகம் பேர் இந்த பூமியில இருந்தாங்க. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல வேற யாருக்கும் கிடைக்கலங்க. நோவா குடும்பத்துக்கு கிடைத்தது என்று முதல்ல வேதம் சொல்லல. வேதம் தெளிவாய் சொல்லுது, நோவாவுக்கோ. உங்க வீட்டுல ஒருத்தர் நீதிமான் இருந்தா கூட பிரியமானவர்களே, உங்களுடைய குடும்பம் கட்டப்படும். அவர் சொல்றாரு, விசேஷமானதான் எழுத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அவருடைய ஜனம்தான், அவங்க ரோல் மாடல். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஏனென்ன ஏனென்றா அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் பிரியமானவர்களே. ஆனா ஒரு காரியம், எல்லா மனிதர்களும் தேவனால உண்டாக்கப்பட்டவங்க, சிருஷ்டிக்கப்பட்டவங்க. அவர் தனக்காக தம்மாலே உண்டாக்குனவரே என்ன செஞ்சிட்டாங்கன்னா பாவம் செஞ்சிருந்தாங்க. இப்ப வாசிங்க எட்டு நாற்பத்தி நாலு யோவான்.
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள்.
ஆ ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் ஒரு கூட்ட ஜனத்தை பார்த்து சொல்றாரு. நான் நினைக்கிறேன் இது யூதர்கள் மத்தியில இருக்கலாம், அதிகமான யூதர்கள் கூட இருக்கலாம் அனுமானம். ஆனால் சொல்றாரு, நீங்கள் உங்கள் அந்த சம்பாஷணை நீங்க வீட்டில் போய் படிச்சு பாருங்க, அது ரொம்ப அருமையா இருக்கும். இவங்க எங்களுக்கு பிதா உண்டு, ஆபிரகாமுடைய இவங்க நாங்க நாங்கள் வேசித்தனத்தினால பிறக்கலாம்னு ஏதோ சொல்லுவாங்க பரிசேயர், சதுசேயர், யூதர்கள். ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய ரெண்டு பிறப்பு உண்டு பிரியமானவர்களே. நமக்கு ரெண்டு பிறப்பு உண்டு. ஒன்று மாம்சத்தின்படி தாய் தகப்பன பிறப்போம், இன்னொன்று ஞானஸ்நானத்தின்படி ஆவியினால் பிறந்திருக்கிறோம். இதை பாருங்களேன், அந்த ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் பிதாவாகிய உங்களுடைய கிரியை உங்களுடைய கிரியை எப்படிப்பட்டதா இருக்கோ அதை குறித்து தான் நீங்க யாரால் உண்டானவர்கள் என்று முடிவு பண்ண முடியும். பிஎம்டபிள்யூ கார் தயாரிக்கிறாங்க. அந்த கார் இந்த உலகம் முழுவதும் என்ன செய்யுது? ஓடுது. எல்லா நாடுகளையும் ஓடுது. அதை தயாரிக்கிற கம்பெனிக்காரன் என்ன சொல்லுவான்? எங்களுடைய காரு இந்த உலகம் முழுவதும் தயாரிக்கிறவன் சொல்லுவான். பணம் கொடுத்து வாங்கினா நான் என்ன சொல்லுவேன்? இது என்னோட காரு நான் சொல்லுவேன். ஆனா தயாரிச்சவன் என்ன சொல்லுவான்னா, என்னோட காரு இல்ல, யார் கார் அது? தயாரிச்சவன் சொல்லுவான். அவன் தான் பேட்டன் ரைட்ஸ் வாங்கி வச்சிருப்பான், காப்புரிமை வாங்கி வச்சிருப்பான். நான் என்ன சொன்னேன், நம்மளை உண்டாக்குனது தேவன் சொன்னார், நாம் நமது சாயலின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக. அதுவும் சொல்றாரு, ஏனென்றால் அவர் தமக்காக தம்மாலேயே உண்டாக்குனார், சகலத்தையும் உண்டாக்குனவர். எல்லாரையும் தேவன் தான் படைத்தார், சிருஷ்டித்தார். அவர் மகிமையில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று தான் செய்தார். ஆனா அந்த கிரியை இருக்கு இல்லையா, இவருடைய சிந்தை இருக்கு இல்லையா, துர்ப்புத்தி இருக்கு இல்லையா, துர்ச்சிந்தை இருக்கு இல்லையா, தேவனுக்கு கீழ்ப்படியாம, பெற்றோருக்கு கீழ்ப்படியாம விளைவுகள் வரும் பிரியமானவர்களே. அதனாலதான் சொல்றாரு, நீங்கள் உங்கள் பிதாவாகிய அவருடைய மரணம் கூட பாருங்களேன், ரெண்டு பேர் கல்ல கூட அறையப்பட்டாங்க. ரெண்டு பேர் கல்ல கூட அறையப்பட்டாங்க. ஆண்டவர் சிலுவையில் இருக்கிறாரு. ஒருத்தன் என்ன சொல்றான், நம்ம நியாயமானபடி தண்டிக்கப்படுறோம், இவரோ எந்த பாவமும் செய்யலையேன்னு சொன்னாங்க. அவன் என்ன செஞ்சிட்டான்? நீதிமானா எவர்களை முன் குறித்தாரோ அவன் என்ன சொல்லியிருக்கணும்? ஆமா ஆமா ஆண்டவரா நான் சொல்லி கொடுக்குறான். ஒருவர் வந்து கற்றுக் கொடுக்குறாரு, நீ இப்படி பேசலாமே, நம்ம இப்படி நியாயமானபடி தண்டிக்கப்படுறோம்னு சொன்ன போது கூட என்ன வரல, அந்த கள்ளனுக்கு உணர்வு வரல. அவன் யாரால படைக்கப்பட்டவன், யாரால உண்டாக்கப்பட்டவன்? தேவனால சிருஷ்டிக்கப்பட்டிருந்தாலும் அவனுடைய பிதாவாக பிசாசு அவன் என்ன செஞ்சிட்டான்? ஏத்துக்கிட்டான். பிரியமானவர்களே, உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? நம்முடைய கிரியை தேவனுக்கு பிரியமானதா இருக்குமானால் அவர் நம்முடைய பிதாவாய். அவர் சொல்றார், எந்த மனுஷனையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை, எந்த மனுஷனையும். எட்டு இருபத்தி எட்டு நினைக்கிறேன், வாசிங்க. ரோ யோவான்
அன்றியும் ஒரு தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூருகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம்.
ஆ ஆ ம் ரோமர் எட்டு இருபத்தெட்டு, யோவான்ல வந்து ஏழு முப்பத்தி எட்டு வாசிங்க.
வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய்
வேத வாக்கியம் சொல்கிறபடி யாரா இருந்தாலும் என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிற எவனோ யாரா இருந்தாலும் போதும் பிரியமானவர்களே, அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
எவனோ.
அதே வசனம் தான் யோவான் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு வாசிங்க.
என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனுக்கு.
என்னிடத்தில் விசுவாச தேவனிடத்தில் விசுவாசமா இருக்கிற யாரா இருந்தாலும் சரி பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட அக்கிரமம் செஞ்சிருந்தாலும் ஆனா திரும்ப செய்யக்கூடாது. நான் மன்னிப்பு கடைசியில் கேட்பேன் என்று சொன்னா ஏசாயை போல மனமாறல தேடியும் என்னை கண்டறியாமல் போகக்கூடும். ஆகையினால கிடைக்கிற சமயத்தில் தேவன் பேசும்போது, தேவன் சொல்லும்போது, தேவன் நம்மோடு இடைப்படும் போது நம்ம மனம் திரும்புவோமானா, கீழ்ப்படிவோமானா, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருப்போம், தேவனுடைய புத்திரராக இருப்போம். தேவன் நம்மை அழைத்து முன் குறித்து நீதிமானாக்கி நம்மை மகிமைப்படுத்தி இருப்பார். அப்படி நாமத்தை மகிமைப்படுத்துவார். தேவன் கொடுத்த சங்கீதத்துக்கு தேவனை ஸ்தோத்தரிக்கலாம்.